சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் மகாவோட தாலியை ஃபோட்டோ எடுத்து பெருமாளுக்கு அனுப்புகிறாங்க. பெருமாள் அதை பார்த்து அது மகாவோட தாலி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, இந்த தாலி எடுக்கும் போது நாமளும் வந்து பாஸ் கூட போயிருந்தோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, பாஸ் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், இந்த தாலி பற்றின மொத்த இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன், நானே உங்களை வந்து அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு பெருமாள் வந்து யோசிக்கிறாரு, கடவுளே எப்படியாவது வந்து மகா மேடம் பற்றி பாஸுக்கு வந்து ஞாபகம் வந்துடணும், அதுக்காக தான் நான் இதை பண்ண போகிறேன். இது நல்லதா கெட்டதா கெட்டதுக்கா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் இதை நான் பண்ண தான் போகிறேன். அட்லீஸ்ட் இது மூலியமாவது மகா மேடம் பாஸுக்கு ஞாபகம் வந்தால் சரி அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்வேதாக்கு ஒரு சந்தேகம் வருது. நீங்கள் அவ்வளோ நேரம் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனீங்களே, ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட திரும்ப பேசலையே அப்படின்னு சரவணன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே மகா வந்துட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க சென்னைக்கு விக்ரமோட ஆஃபீஸ்க்கு வரும்போது ரிசப்ஷனிஸ்ட் என்ன மேடம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்ததுனால உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கூட ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்டது, பெருமாள் மேடம் டீ காஃபிலாம் குடிக்க மாட்டாங்கன்னு சொன்னது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் யோசிச்சுக்கிட்டு, ஓஹோ இதனால தான் வந்து எல்லாரும் நம்மக்கிட்ட அவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிட்டாங்களாம், நாம் வந்து தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஜோதி அவங்களை காப்பாற்றினப்போ என் பொண்ணையே கொல்ல போறீங்களா அப்படின்னு சொன்னதை யோசிச்சுக்கிட்டு, அப்போது அவங்க தான் என்னோட அம்மாவா, இது தெரியாமல் நாம் இவ்வளோ நாள் இருந்திருக்கோமே, கடவுளே இது என்ன விளையாட்டு, எங்களுக்கே தெரியாமல் ஒரு நாடகத்தை நீ போட்டிருக்கியே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி முருகர் முன்னாடி நின்று வேண்டிக்கிறாங்க. கடவுளே நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் என்னோட கடந்த கால வாழ்க்கையை வந்து எனக்கு நீ ஞாபகப்படுத்த மாட்ற, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு, என்னோட கடந்த கால வாழ்க்கையை வந்து எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு வந்து வேண்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு நான் விக்ரமா வந்து பார்க்க போகிறேன், அட்லீஸ்ட் எனக்கு மொத்தமாக என்னோட நினைவுகள் திரும்பலைனாலும் விக்ரம் கூட வாழ்ந்த அந்த வாழ்க்கையை மட்டுமாவது எனக்கு திருப்பி கொடு. நாளைக்கு நீ அந்த ஞாபகத்தை எனக்கு திருப்பி கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி விக்ரமா பார்க்க போகிறேன், நான் விக்ரம் கூட தான் இனிமேல் இருக்க போகிறேன், எப்படியோ என்னோட உறவுகளை வந்து நீ காட்டி கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் நான் விக்ரம் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு வந்து மகா வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ தான் மகா வந்து யோசிக்கிறாங்க, இந்த ஃபோட்டோவை கண்டிப்பாக வந்து சிவா அண்ணன் பார்த்துருப்பாரு, ஆனால் அவர் பார்த்துட்டு ஏன் இந்த விஷயத்த யார்கிட்டையுமே வந்து சொல்லலை, அப்போது அவர் வேற ஏதோ ஒரு திட்டம் போடுறாரு, கண்டிப்பாக அவர் தப்பாக ஏதோ யோசிக்கிறாரு, ஆரம்பத்துலேருந்தே வந்து இதனால தான் நம்மளை வந்து ரொம்ப நம்ம மேலே வந்து கோவப்பட்டுட்டு இருக்காரு அவர், ஏதோ ஒரு திட்டம் கண்டிப்பாக இருக்குது, அது என்னன்னு நாம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மகா வந்துட்டு அமுதாவை மீட் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துல போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே விக்ரமை வந்து பெருமாள் அந்த ஜுவல்லரி ஷாப்புக்கு வர சொல்லியிருப்பாங்க. பெருமாள் அந்த இடத்துக்கு வந்து வந்துருவாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க, பெருமாள் நல்லா விசாரிச்சியா, இந்த கடையில் தான் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்க, அப்போ பெருமாள் மனசுலேயே நினைக்கிறாரு, பாஸ், இதை உங்கள் கூட நான் தான் வந்து வாங்கினேன், இப்படி கேட்டுட்ருக்கீங்களே, இது வேற நான் நந்தினி மேடம் கிட்டேயும் விஜய் பாஸ் கிட்டேயும் சொல்லவே இல்லை, நானாக பண்ணிகிட்ருக்கேன், நல்லதே நடக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு விக்ரம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாஸ் அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, இந்த கடையில் தான் வாங்கியிருக்காங்க, நான் நல்லா விசாரிச்சுட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க புலிமுருகன் கரெக்டாக சென்னைக்கு வராரு. அப்போ தான் வந்து விக்ரம் பெருமாள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விக்ரம் எப்படி இங்கே வந்தான், விக்ரம் வந்த விஷயம் நந்தினி அக்காவுக்கு தெரியுமா, என்ன பண்ணுறது இப்போது, அக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா நமக்கு நம்பர் கூட மறந்து போச்சு, ஒருவேளை விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துட்டு இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. சரி, இப்போதைக்கு நாம் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம், இவங்க எதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து விக்ரம் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. புலிமுருகன் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. விக்ரமும் பெருமாளும் வந்து கடைக்குள்ளே போகிறாங்க. கடைக்குள்ளே போயிட்டு அந்த தாலியை கொடுத்து இந்த தாலி வந்து எங்கே வாங்கினது அப்படின்னு பார்த்து சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தாலியை வந்து இந்த கடையில் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே மகா வந்துட்டு அமுதா கிட்ட அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அமுதா அந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது அண்ணன் தான் உங்களோட ஹஸ்பண்டா, பரவாயில்ல, இவ்வளோ நாளாக வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமே இருந்திருக்கீங்க பார்த்தீங்களா, ஆனால் கடவுள் உங்கள் ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுருந்துருக்காரு. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, எல்லாம் மறந்ததுக்கப்புறமும் நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் கல்யாணம் ஆனப்போ எப்படி லவ் பண்ணியிருப்பீங்க? இப்போ உடனே வந்து நாம் இந்த விஷயத்த அண்ணன்கிட்ட போய் சென்னையில் போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ மகா வந்துட்டு எப்படி சொல்ல முடியும், என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் இது மட்டும்தான், அவருக்கு இந்த விஷயத்தை பற்றி ஞாபகப்படுத்தலான்னு பார்த்தாலும் டாக்டர் வந்துட்டு அவர்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த ஃபோட்டோவை நான் எடுத்துகிட்டு போய் எல்லார்கிட்டையும் காமிச்சேன்னா அவங்க இது கிராஃபிக்ஸு பணத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்போ அமுதா மேடம் ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு வயசு கிடையாது, ஆனால் நீங்கள் தைரியமாக இருங்க, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், கடவுள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் பழசெல்லாம் மறக்கடிச்சு ஆனால் உங்களை பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுருந்துருக்காரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக ஒன்று சேருவீங்க, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மகா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோ மட்டும்தான் ஆதாரமாக இருக்கே தவிர என் மனசில் ஒரு துளி கூட விக்ரம் கூட வாழ்ந்த வாழ்க்கை வந்து எனக்கு ஞாபகத்திலே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். அங்கே விக்ரம் வந்துட்டு இந்த தாலி வந்து யாரோட பேரில் பில் ஆயிருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து ரொம்ப நேரமாக வந்து தேடிட்டு இருப்பாங்க. பெருமாள் யோசிக்கிறாரு, இதை நான் விக்ரம் பேரில் தான் வந்து போட்டிருப்பாங்க, இதை எதுக்காக இவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவங்களும் வந்து கரெக்டாக வந்து பார்த்து சொல்கிறாங்க, இந்த தாலி விக்ரம் என்ற பேரில் தான் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு விக்ரம் ஷாக்காக அங்கே அமுதா கிட்ட பேசிட்டு மகா வந்து ஸ்கூட்டியில் கிளம்பியிருப்பாங்க. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து மகா வந்து அப்படியே வண்டியிலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.